அழகு அழகு அவன் கருணை அழகு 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 நம் முருகன் அழகு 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 அவன் கருணை அழகு பழனி ஆண்டவனே தேவர் சிறை மீட்டவனே தென்பழனி ஆண்டவனே தேவர் சிறை மீட்டவனே கத்திரந்த என்னை நீயும் காத்த முன்னருளை தேடி வந்தேன் அழகு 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 நம் முருகன் அழகு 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 அவன் கருணை அழகு கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தேன் கண்டவுடன் பக்தி வரும் காவடியை சுமந்து வந்தேன் கல்லடையை நடந்து வந்தேன் கவலைகளை மறந்து வந்தேன் பல்கூடத்தை ஏந்தி வந்தேன் பாதவலி மறந்து வந்தேன் கந்தாவுன் பேரழகை கண் குளிர காண வந்தேன் அழகு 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 நம் முருகன் அழகு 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 அவன் அழகு வேலோடு நடந்து வந்தேன் வேதனையை மறந்து வந்தேன் வேலோடு நடந்து வந்தேன் வேதனையை மறந்து வந்தேன் விழாவும் பதம் தொழுது வேண்டும் வரம் கேட்க வந்தேன் அருளாடி ஆறு முகாய் வந்திடுவாய் ஆறு கால் சமுக்கையிலே பிரம்பெடுத்து ஆடிடுவாய் அழகு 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 நம் முருகன் அழகு அழகு மடத்தினே நீ இருக்கும் பேரழகை அன்னமிடும் மடத்தினிலே நீ இருக்கும் பேரழகை ஆண்டவனை உனதருளால் கண்டு நான் மகிழ்ந்திடுவேன் எந்த நுயர் காவலனே எங்கும் நிறைவேலவனே என்னை நீயும் ஆண்ட கொண்டு ஏற்ற முறை செய்திடுவாய் அழகு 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 நம் முருகன் வால் கூடத்தை அருளாடி அழித்து வரும் காவடி